அனைவருக்கும் காலை வணக்கங்கள் இன்னைக்கு வயசார் செவன்டி சிக்ஸ் பர்த்டே அந்த செலிப்ரேஷன் ஓஎம்ஆர் ரோட்ல ஐடி விங் ரொம்ப பிரமாதமா இன்னைக்கு நடத்திருக்காங்க இதுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டதுக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நாங்க எல்லாமே வயசார் காங்கிரஸ் பார்ட்டில இருந்து வந்தவங்க வயசாரோட அந்த நின்று போன எல்லா நல்ல காரியங்களும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு ஜெகன் சார் பின்னால ஒரு சோல்ஜர்ஸை ஒர்க் பண்ணுறாங்க ஸோ இன்னைக்கு வந்து இந்த பர்த்டே செலப்ரேஷன்ஸ் எல்லாருமே சேர்த்துட்டு சேர்ந்துட்டு சந்தோஷமாக கொண்டாடி அண்ட் பிளட் கேம்ப் இங்கே ஓப்பன் பண்ணுறோம் ஏன்னா ராஜசேகர் ரெட்டி சார் ஒரு டா டாக்டர் ஸோ ஒரு ரூபா டாக்டர் சொல்லுவாங்க அவர் டாக்டராக இருக்கும் போது ஒரு ரூபா மட்டும்தான் வாங்குவாங்க பேஷண்ட்லேருந்து ஸோ அவங்களுக்கு நல்ல ஹெல்த் கொடுக்கணும் ஆனால் கடன் ஆகக்கூடாதுன்னு தான் அவர் நினைப்பார் ஸோ அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆரோக்கிய ஸ்ரீ கொண்டு வந்து எல்லா ஏழைகளுக்கு கார்பொரேட் கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பெரிய ஆப்ரேஷன்லேருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ணிருக்காங்க அதனால அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்ல நாங்கள் எல்லாம் பிளட் பேங்க் வச்சுட்டு பிளட் கேம்ப் வச்சுட்டு பிளட் டொனேட் பண்ணுறோம் ஏன்னா ஒருத்தர் பிளட் வந்து ஒரு உயிர் காப்பாத்தோம் ஸோ ஆஸ் எ டாக்டராக அவர் எல்லாம் எத்தனை உயிர் காப்பாத்திருக்காங்க அவருக்காக நாங்கள் எனக்கு பிளட் டொனேட் பண்ண போகிறோம் அண்ட் அவர் வந்து விமென்காக நிறைய பண்ணியிருக்காங்க ஃபார்மர்ஸ்க்காக நிறைய பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணியிருக்காங்க இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனால் ஸ்டேட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணதுனால தான் பதினாறு வருஷமாவது அவர் மற இறந்துச்சு ஆனாலும் இன்றைக்கி எல்லாருமே அவரை கடவுளை எங்கே நினச்சிட்ருக்கோம் ஸோ அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் நல்ல லீடர் இந்த ஸ்டேட்டில் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து யாருமே இல்லை ஃபர்ஸ்ட் ஒயர் அதுக்கப்புறம் இப்போ ஜெகன் மோகன் ரெட்டி சார் ஸோ எப்பவுமே ஏழைகளுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் அவங்களோட நினப்பு அதுக்காக தான் அவங்க உயிரோட இருக்கிறவருக்கும் ஒயஸ்ஆர் வேலை செஞ்சுட்டே இருந்தாரு ஸோ அவங்களோட நினைவுகளில் எல்லாம் இப்போ முன்னுக்கு போ போகிறோம் ஜனங்களுக்கு நல்லது செய்கிறோம் ஸோ ஜெகன் சார் ஃபைவ் இயர்ஸ்

எலெக்ஷன்ஸ் ஆனால் பத்து நாளே ஒரு ஜிவோ கொடுத்துட்டு எல்லா இவிஎம் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க இவிஎம் எப்படி மேனிப்புலேட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஜெயிச்சாங்களோ நீங்கள் பார்க்கணும் ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் எல்லா கம்ப்யூட்டரைஸ்டு கம்ப்யூட்டரில் நீங்கள் ஓட்டு போட்டனுக்கு ஏபியில் எத்தனை ஓட்டு வந்திருக்கு எனக்கு எவ்வளோ கோலாயிருக்குன்னு ஒரு டிஜிட்டல் நம்பர் இருக்கும் இல்லையா நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது கூட அதே நம்பர் இருக்கணும் ஆனால் ஓட்டு போடுறதுக்கு இருக்கிற நம்பரோட கவுண்டிங்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு அதை பார்த்து கோர்ட்ல நாங்கள் கேஸ் போட்டோம்ஸ் இல்லை ஜியோ கொடுத்து டெஸ்ட்ராய் பண்ணதுனால ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற போது நீங்க தெரிஞ்சுக்கணும் இவங்க இவிஎம் கவர்மெண்ட் தான் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு அந்த இவிஎம் வச்சு தான் அவங்க வந்திருக்காங்க அதனாலதான் அவங்க ஜனங்கள அபிமானம் இல்லை ஜனங்களுக்கு சொன்ன எந்த பேச்சு இன்னைக்கு செய்யணும்னா ஒரு இதுவே இல்லை அவர் மேனிபெஸ்டோ சொன்னதை செய்ய மாட்டேங்கிறாங்க சூப்பர் சொல்லி எல்லாரையும் ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெண்ணு போட்டு தினம் வெண்ணு போட்டுன்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா கட்டப்பா குத்துனாரே பாஹுபலி அதுதான் அது சந்திரபாபு நாயுடுக்கு பேட்டன்ட் ரைட் முதல் பொண்ணு கொடுத்தா மாமனாருக்கு என் டிஆருக்கு அதுக்கப்புறம் ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு பண்ணிருக்காங்க ஆட்சி வரத்துக்கு போய் மட்டும் சொல்லுவாங்க பொய்யான வழி என்ன எத்தனை இருக்கோ அதெல்லாம் பாப்பாங்க ஸோ இன்னைக்கு ஸ்டேட் ஃபுல்லா ஜெகன்மோகன் ரெட்டி பின்னால இருக்காங்க ஏன்னா தெரியாம அவங்கள நம்பின எல்லாருமே எனக்கு தப்பு செஞ்சோம் ஜெகன் வந்தாதான் இந்த ஸ்டேட் நல்லா இருக்கும் ஏழைகள் லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க ஏபில ஜெகன் சார் எங்கே வந்தாலும் ஜனங்க எப்படி வராங்க ஸோ நாளைக்கு சித்தூரில் மேங்கோ ஃபார்மர்ஸ்க்காக வரப்போறாங்க ஏன்னா சொந்த ஜில்லா சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் சித்தூர் அதில் வந்து மாங்கா மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் அவங்க எல்லாமே அந்த மேங்கோ ரோடு மேலே போயிட்டு போறாங்க ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்கே இதுவும் ஸோ அதுக்கான எதுவுமே பவன் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க ஆனால் எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப பேசுகிறாங்க இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸிலாம் இருக்காங்க பவன் கல்யாண் எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா ஆனால் புதுசாக பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து ஒரு கிரீன் வேஷ்டி கட்டினார் அங்கே பார்த்தா ஒரு ரெட் கலர் போட்டுட்டு வருவார் சனாதன யோதின்னு சொல்லுவாங்க திருமலைலாம் இன்னைக்கு பார்த்தா எவ்வளவு பசு இறந்துருக்கு நீங்க பாத்தீங்க திருமலை கோசாலையில் பசுங்கிறது நமக்கு கடவுள் மாதிரி அங்கே வரமாட்டாரு ஏன்னா வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும் ஸ்ரீகூர்மம்ல டாட்டா இஸ் அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம் அது இறந்தாலும் வரமாட்டாங்க டெம்பிள்ஸ் எல்லாம் பத்து கீட்டி எரியுது வரமாட்டாங்க சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு வருவார் இப்போ திடீர்னா தமிழ்நாட்டில் வந்து நான் இங்கே பிறந்த இங்கே வளர்ந்த அவரு நம்ம பழனிசுவாமி என்னோட பக்தர் இவரோட பக்தர் சாமியா அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்க ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை ஆனா பக்கத்து ராஷ்டிராணிக்கு வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போற எலெக்ஷன்ஸ்ல லோக்கல் பாடிஸ் வருது மெயின் எலெக்ஷன்ஸ் வருது எப்பமே ஜனங்க வந்து யோசிக்க நம்ம ஓட்டு போடும்போது இவங்களால நமக்கு நல்லது நடக்கும் இவங்களால நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க இவங்களால நல்ல ஹெல்த் நமக்கு கிடைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் ஓட்டு போடணும் நமக்குள்ள நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் இல்லைன்னா நமக்கு எலெக்ஷன் முன்னாடி நல்லா காசு கொடுத்தாங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டா இன்னைக்கு ஏபியில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ ஜனங்க

வரமாட்டார் ஷூட்டிங்கெலாம் ஹைதராபாத்ல ரிலாக்ஸாக இருப்பார் சும்மா அங்கங்கே மீட்டிங் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வந்தார் நாளைக்கு கர்நாடகா போவார் அவருக்கு வந்து டைம் பாக் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது ஏன்னா என்டிஆர் கூட ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனால் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க எம்ஜிஆர் சார் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஜெயலலிதா மேம் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனால் முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லது செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க அதனாலதான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசுறோம் ஜெயலலிதா பத்தி பேசுறோம் என்டிஆர் பத்தி பேசுறோம் சினிமால வந்தவங்க ஆனா இப்ப வரவங்க நீங்க பாக்குறீங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க சும்மா ஜனங்களை ஏமாத்துறதுக்கு அவங்களோட இருக்கிற கிரேஸ யூஸ் பண்ணிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க அது தப்புங்கிற நீங்க நல்லது செய்யணும்னா வாங்க புல் கஸ்ட என்னக்கு ஒண்ணுதான் சொன்னாலும் வரலாம் ஆனா வரும் போது நல்ல இனத்தோட வாங்க ஏன்னா ஆந்திரால சிரஞ்சீவ் சார் வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அந்த பார்ட்டி எடுத்து போய் காங்கிரஸ்ல மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்கள நம்பி வந்தவங்க ரோட்ல நிக்கிறாங்க இல்லையா உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு உங்க பின்னால வரவங்களை நீங்க ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு அதே மாதிரி பவன் கல்யாண் பார்ட்டி வச்சாங்க எலக்ஷனே போல டூ தௌசண்ட் ஒரு நாள் தெலுங்கு தேசம் ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் பிஜேபி ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் மாயாவதி மேடம் கூட எலெக்ஷனுக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் நைன் அவங்க கொடி தூக்க சொல்றாங்க அவங்க தொண்டர்கள் வந்து கூலி கிடையாது இல்லையா இவர் சொல்ற பார்ட்டி ஜெண்டா தூக்குறதுக்கு மட்டும் கிடையாது இல்லையா அதுக்கு ஒரு எஜெண்டா இருக்கணும் இல்லையா அந்த மாதிரி செய்யாதீங்க விஜய் சாருக்கு நான் சொல்றது ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும் போது நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம் திடீர்னு நடுவில் போக கூடாது அவங்கள ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன்

அப்படி போனதுனால தான் விஜயவாட பாதி விஜயவாட முழுங்கி போய் பாத்தீங்களா ரெயின்ஸ்ல யாருமே எதுவும் பார்த்து யோசனை பண்ண மாட்டேங்கிறாங்க டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க அது கரெக்ட் இல்ல ராஜசேகர் ரெட்டி மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி அந்த ஸ்டேட்லவே இருக்கணும் ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஓட்டு போடும்போது அவங்க ஒரு நல்லது கெட்டதுன்னா நீங்க அங்கே இருக்கணும் அவங்க கூப்பிட்டா ஓடி அவங்க கிட்ட போயிட்டு அவங்க கூட நிற்கிற மாதிரி நீங்க அந்த தூரத்தில் இருக்கணும் அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல ஆந்திரா மக்கள் அந்த அந்த மக்கள் தான் உழைக்கணும்னு மேடம் சொல்றாங்க மனித வருஷம் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர சொல்லி சார் கண்டிப்பாக வந்து எல்லா பயன்படுத்தாங்க சினிமா ஃபோக்கஸ் சினிமாக்கு அதுதான் கஷ்டம் ஏன்னா ஆர்டிஸ்ட்னா ரீச் நிறைய இருக்கும் இல்லையா நீங்கள் டிஆர்பின்னு சொல்லுவாங்க ஸோ நார்மல் அவள் பற்றி எது சொன்னாலும் யாரும் கேட்க போறது கிடையாது ஆனால் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் இல்லை அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்கள பத்தி ஒரு இஷ்யூனா உடனே அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்கும் அதனால பாவம் அவங்க தான் மாட்டிக்கிறாங்க அவங்க செய்கிற நல்ல காரியங்கள் யாரும் போட மாட்டாங்க டிவியில் ஆனால் ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் அந்த ஃபேமிலி வெளியே வர முடியாத அளவுக்கு பண்றாங்க அது ரொம்ப தப்பு மேம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர போது பவன் கல்யாண் என்ன தமிழ்நாட்டில் போட்டியிடலாம் பிரச்சாரம் செய்யலாம் ஒரு முடிவுலாம் இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க ஒய் எஸ் ஆகும் ஆறு தேர்தல பொருளுக்கா

எத்தனை இஷ்யூஸ் மேலே இவர் ஃபைட் பண்ணிருக்காங்க இவருக்கு ஓட்டு போட்டால் பிட்டாபுரம் கான்ஸ்டன்சி ஜனங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்காங்க என்ன டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க எத்தனை வாட்டி கான்ஸ்டுவன்சிக்கு போயிருக்காங்க பார்த்துக்கோங்க